ராதே கிருஷ்ணா. இது திருப்பதி பெருமாளை பற்றி பாடுறது. இன்னைக்கு ஏகாதசி, திருவோண நட்சத்திரம். எல்லோரும் பாடி பகவானோட அருளை பெறுங்க. 84 லட்சம் கோடி ஜென்மங்களையும் ஏக்கத்துடன் கழித்தோம் எடுத்திட்டோம் மனித ஜென்மம் துன்பத்தில் உழன்றிடாமல் ஜோதி பிரகாசமான ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா சீக்கிரம் காக்க வா வா. துஷ்டாளை வதைக்கவென்றே தோன்றினாய் பல வடிவாய் என் துஷ்ட மனது தன்னை துவம்சம் பண்ணி அடக்கி சம்சார கடலிலே நான் தவிக்காமல் போதம் தந்து ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா சீக்கிரம் காக்க வா வா. ஆதியில் மத்ஸ்யாவதாரம் அதற்கு பின் கூர்மாவதாரம் அவனியில் எடுத்து வந்தாய் ஐயனே இப்பொழுது என் பகை தன்னை தானொழித்து பார்ப்பாய் கடை கண்ணாலே ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா சீக்கிரம் காக்க வா வா. வராக மூர்த்தியாகி வந்தாய் நீ பாரினிலே எளியேன் துயர் தன்னை நீ எளிதினில் நீக்கிடுவாய் பாலன் பிரகலாதன் தன் பக்தி தனை மெச்சியே நரசிம்ம ரூபம் கொண்டு நாடி வந்தவதரித்த ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா சீக்கிரம் காக்க வா வா. மகாபலி மமதை தன்னை மடக்கி அடக்கிடவே வாமன மூர்த்தியாகி வகுத்தாய் முன்னடியாகவே என் மும்மல பாசம் தன்னை முற்றிலுமே ஒழிக்க ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா சீக்கிரம் காக்க வா வா. ஒவ்வொரு அவதாரமும் உரைக்க எளியேனுக்கு உற்ற துணை உன்னையன்றி ஒருவரும் இல்லையப்பா. திரௌபதிக்கு துயில் கொடுத்து துஷ்டரை சங்கரித்த ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா சீக்கிரம் காக்க வா வா. பொறிபுலன் வாயில் சிக்கி பொழுதை கழித்திடாமல் ஈக்ஷணாத்ரயம் தன்னில் இருந்தே மயங்கிடாமல் சித்தத்தை ஓர் நிலையில் திடமாகவே நிறுத்த ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா சீக்கிரம் காக்க வா வா. பார்த்தனுக்கு சாரதியாகி பரிவாய் உபதேசித்தாய் பக்தர் மனது தன்னில் பதியும் பரம் ஜோதியே ஸ்திரமில்லா தேகம் தன்னை சிந்தனை செய்திடாமல் ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா சீக்கிரம் காக்க வா வா. முப்பாழும் தான் கடந்து அப்பாலே தான் இருக்க இப்போதே அருள் செய்குவாய் ஏகனே கருணை கண்ணா. அறியாத பிழை செய்தாலும் அஞ்சாதே என்றுரைப்பாய் ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா சீக்கிரம் காக்க வா வா. ராமாவதாரம் கொண்டு அகலிகை சாபம் நீக்கினாய் நானு பெண்ணுருவமாக நாட்டினிலே பிறந்தேன் இனி இந்த பிறவி பிணி எனையணுகாமலனே ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா சீக்கிரம் காக்க வா வா. ஏழையான பக்தன் மனம் ஏக்கம் தணிக்கவென்றே சாட்சி உரைத்த நாதா சர்வ உயிர்க்கும் சாட்சியே தாசனானே நானுந்தன் தாமரை பாதம் தந்து ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா சீக்கிரம் காக்க வா வா. பஞ்சபாண்டவர்கள் தன் பக்க பலமதானாய் பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமாறு புரிவாய் என் பஞ்ச புலன்களையும் பார்த்த எடக்கிடுவாய் ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா சீக்கிரம் காக்க வா வா. சகல ஜனங்கள் சூழ ஜானகியும் சுயவரத்தில் தனுசை ஒடித்து சீதை தன்னை மணம் புரிந்தாய் அயோத்திக்கரசனான ஆத்மாபிராமனான ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா சீக்கிரம் காக்க வா வா. ஹனுமனுக்கு தரிசனத்தை ஆனந்தமாய் கொடுத்தாய் யாருமில்லாத ஏழை அவனியில் தவிக்குகின்றேன் அஞ்சாதே என்றுரைத்து அமருவாய் என்னகமே ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா சீக்கிரம் காக்க வா வா. துவாபரயுகந்தன்னில் கண்ணனாய் அவதரித்தாய் கம்சனை வதைத்த கிருஷ்ணா காத்தருள்வாய் இப்போதே. தாயார் தந்தையார் சிறை ஜடுதியில் மீட்டிவிட்ட ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா சீக்கிரம் காக்க வா வா. அறிவிக்கு அறிவுமானாய் அவனியெல்லாம் தானானாய் தெளிவிக்கு ஒளியுமாகி சின்மயானந்தனானாய் சொல்லும் பொருளுமற்ற ஜோதி பிரகாசமான ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா சீக்கிரம் காக்க வா வா. உருவானாய் உலகமானாய் உள்ளதும் இல்லாதுமானாய் கருவானாய் உயிருமானாய் கருணை கடலுமானாய் குருவாக கோமதி மனதில் குடிக்கொண்டெழுந்து வந்த ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா சீக்கிரம் காக்க வா வா. ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா தேவகி குமாரனே ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா தேவகி குமாரனே ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா தேவகி குமாரனே ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா தேவகி குமாரனே எளியன் துயரை தீர்த்தருள்வாய் யசோதை குமாரனே எளியன் துயரை தீர்த்தருள்வாய் யசோதை குமாரனே. சர்வலோக ரட்சகனே ஜானகி மணாளனே சர்வலோக ரட்சகனே ஜானகி மணாளனே சிந்தை துயரை தீர்த்தருள்வாய் ஸ்ரீராம சந்திரனே சிந்தை துயரை தீர்த்தருள்வாய் ஸ்ரீராம சந்திரனே ஜெகத்பதே ஸ்ரீனிவாசா தேவகி குமாரனே. ஜெய் ஏழுமலை வாசா ஸ்ரீனிவாசா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஜெய் போலோ பிரேமிகேந்திர சத்குரு மகாராஜ் கி ஜெய்.